ம்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்நாளிலே கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். திரளாய் பெருக பண்ணுவேன் என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்துல ரெண்டாம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம். நான் உனக்கும் எனக்கும் நடுவாக உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை திரளாய் மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று ஆபிரகாமோடு தேவன் உடன்படிக்கை பண்ணார். அந்த உடன்படிக்கை பண்ண உடனே ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து ஆண்டவரை வணங்கினான். தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவரோடு உடன்படிக்கை பண்ணப்பட்டிருக்கோம். ஆண்டவரும் நம்மளும் உடன்படிக்கையின் பிள்ளைகளாக இருக்கிறோம். உடன்படிக்கைன்னு சொல்லும் பொழுது ஒரு கணவன் மனைவி உடன்படிக்கை யா இல்லை வாழ்கிறாங்க. அதே போல் ஒரு இடமோ ஒரு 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 சொத்து வாங்கும்போது என்ன செய்கிறோம், இது என்னுடையது அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, உடன்படிக்கை பண்ணி எழுதி கொள்கிறார்கள். இது போல் ஆண்டவர் நம்ம கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அவர் நம்முடைய அப்பாவாக இருக்கிறார், நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர் நமக்கு நல்ல ஆண்டவராக இருக்கிறார், நம்ம அவருடைய என்ன செய்கிறோம், பிள்ளைகளாக நம்ம என்ன செய்கிறோம், இருக்கிறோம். அதனால ஆண்டவர் நம்மோடு உடன்படிக்கை பண்ணி நம்மை திரளாய் பெருகி இந்த உலகத்தில் இயேசுவுக்காக ஒரு மகிமையான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், ஆபிரகாமை அழைக்கும் போது சொல்கிறாரு, உன்னை நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணார். அந்த வாக்கு பண்ணபடி தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். வேதத்தில் பதினேழு ஆதியாகமம் பதினேழு ஒன்றில் வாசிக்கும் போது இப்படியாய் சொல்கிறார், நான் சர்வ வல்லமுள்ள தேவன், என்ன செய், நீ எனக்கு முன்பாக நடந்து உத்தமனாய் இரு அப்படின்னு சொல்கிறார். அந்த உடன்படிக்கையின் பிள்ளைகளாக இருக்கிறபடினால நாம் ஆண்டவருக்கு ஏற்ற உத்தமமான பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆபிரகாமே சொல்கிறாரு, நீ எனக்கு முன்பாக நீ என்ன செய்ய, உத்தமனாக இரு அப்படின்னு சொல்கிறார். அதுபோல் ஆண்டவர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் நடந்து கொண்டார். அது மாத்திரமல்ல, வேத நடந்து கொண்டபடினாலே அவருடைய வாழ்க்கையில் ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம், சொல்கிறாரு, ஒன்னிலிருந்து என்ன செய்வாங்க, ராஜாக்கள் தோன்றுவார்கள் சொல்கிறார். ராஜாக்கள் தோன்றுவாங்கன்னா நல்ல மேன்மையான ஆளுகை உடையவர்கள் தோன்றுவார்கள், பிறப்பார்கள். ஏன்னா ஆபிரகாமுக்கு வந்து ஒரு குழந்தை இல்லை. இல்லாத நேரத்தில் தேவன் அழைத்து தேவன் என்ன செஞ்சார், வாக்கு பண்ணார். அந்த வாக்கின்படியே தேவன் வந்து என்ன செஞ்சார், நிறைவேற்றார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்றில் ரெண்டு மூணில் வாசிக்கிறோம், ஆபிரகாமை ஒருவனாய் அழைத்து, ஆபிரகாமை சாராயிலே அழைத்து அவனை ஆசீர்வதித்து அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக மாற்றினார் என்று பார்க்கிறோம். இதுபோல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு சிலரை முதல்ல தெரிஞ்ச சில குடும்பங்களில் தான் குடும்பமாக வர்றாங்க, சில குடும்பங்களில் ஒரு சிலராக தான் முதல்ல வர்றாங்க. இப்போ எங்கள் குடும்பத்தில் நான் வந்திருக்கேன், எங்கள் Pastor குடும்பத்தில் அவங்க முதல்ல வந்தாங்க. ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம மூலமாக தேவன் என்ன செய்கிறார், குடும்பத்தில் உள்ள எல்லா எல்லா பேரும் நம்ம கூட பிறந்தவங்க ரட்சிக்கப்படும்படியாக தேவன் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். அவங்க ரட்சிக்கப்படுகிறார்கள். இது போல ஆபிரகாம் ஒருவனாய் அழைத்து அவனை ஆசீர்வதித்து அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக தாயாக மாற்றினார் ஆபிரகாமையும் சாராளையும். அது போல பாருங்க, அது மாத்திரமல்ல, அவங்க வாழ்க்கையில நாம என்ன செய்யறோம், ஆபிரகாமுடைய சந்ததியா இருக்கோம். கலாத்தியர் மூணு பதினாலுல இருந்து பதினாறு வரைக்கும் வாசிக்கும் பொழுது பார்க்கிறோம். ஆ நம்ம என்ன செய்யறோம்? ஆபிரகாமுடைய அந்த வாரிசு, ஆபிரகாமுடைய சந்ததி, அவருடைய குமாரரும் குமார்த்திகளுமா இருக்கிறோம். அவருடைய சந்ததியில பிறந்தபடினாலே நமக்கு அந்த ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதத்துக்கு நம்ம சுதந்திரவாளியாக இருக்கிறபடினால தேவன் என்ன செய்யறார், ஆபிரகாமோடு பண்ண உடன்படிக்கையின்படி நம்மை திரளாய் பெருக பண்ண அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். வேதத்துல வாசிக்கிறோம், ஆ, ஆ, ஆபிரகாமை ஆசீர்வதித்து என்ன செய்ய, அவன் முதிர் வயதிலும் என்ன செஞ்சான், சகல காரியங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தான்னு பார்க்கிறோம். இருபத்தி நாலு முப்பத்தஞ்சுல வாசிக்கும் பொழுது அவன் வேலைக்காரன் எலியேசரே சொல்றார், என் எஜமானை தேவன் என்ன செஞ்சிருக்காரு, அதிகமாய் ஆசீர்வதித்திருக்கிறார், என் எஜமான் சீமானா இருக்கிறார் என்று அவரே சாட்சி கொடுக்கிறார். இது போல நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க ஆண்டவருக்காக நாம் இந்த உலகத்துல ஆசீர்வாதமாய் ஆண்டவருடைய நாம மகிமைக்காக பெருகி பெருக்கத்தின் தேவன் நாம் பெருகி இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பதினஞ்சு ஒண்ணுல சொல்றாரு, நான் உனக்கு என்ன செய்கிறேன், கேடகம் மகிமையும் நான் உனக்கு துணையா இருக்கிறேன். நான் உன்னை விட்டு என்ன சொல்றாரு பாருங்க, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வாழ்க்கையில தேவன் அழைத்தது மாத்திரம் இல்ல, நமக்கு எத்தனையோ வாக்குத்தத்தங்களை தந்து நம்மோடு பேசி நம்மை திடப்படுத்தி வழி நடத்துகிறார். ஆபிரகாமோடு பேசின தேவன் இன்றைக்கு நம்மோடு பேசுகிறார். முதல்ல சொல்றார், நீ உத்தமனா இரு, நான் உனக்கு சர்வ வல்லமுள்ள தேவனாய் வெளிப்படுவேன். ரெண்டாவது சொல்ற, உன்னுடைய ராஜாக்கள் உன்னுடைய வயிற்றிலிருந்து தோன்றுவார்கள்னு சொல்றாரு. மூணாவது காரியம் பார்க்கிறோம், நான் உனக்கு மகா பெரிய பலனுமா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் பலனாய் இருக்கிறார். நம்ம வாழ்க்கையில முன்னேறுவதற்கு, பெருகுவதற்கு நம்ம வாழ்க்கையில தேவன் நமக்கு துணையாய் இருக்கிறார். வேதத்துல வாசிக்கும் பொழுது பார்க்கிறோம், பல பலனற்றவர்களை அவர் பலப்படுத்துகிறார், திடனற்றவர்களை அவர் திடப்படுத்துகிறார். அவர் நான் உன்னை விட்டு விடுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் என்ன செய்கிறாரு, நான் கர்த்தர், நான் மாறாதவன் சொல்றார். அவர் உடன்படிக்கையில மாறாத தேவன். அவர் சொன்னதை செய்யும் வரையிலும் நான் கைவிடுவதில்லைன்னு சொல்றார். அப்படிப்பட்ட ஆண்டவரை சேவிக்கிற நாம் இந்த உலகத்துல திரளாய் பெருகி இருக்க வேண்டும். எல்லா காரியத்திலும், ஞானத்திலும், செய்கிற வேலையிலும், தொழிலிலும், படிப்பு காரியங்களிலும், எல்லா காரியத்திலும் நாம் சிறந்திருக்கும்படியாக, பெருகி இருக்கும்படியாக தேவன் வந்து சித்தம் கொண்டிருக்கிறார். அவர் விரும்புகிறார். அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப நாம் இந்த உலகத்துல ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வேதத்துல வாசிக்கிறோம், ஆதியாகமம் இருபத்தி ஆறுல வாசிக்கும் பொழுது ஈசாக்கை தேவன் வந்து அழைத்தார். ஈசாக்கிடம் பேசினார். ஆண்டவர் எல்லா உலகத்துல பஞ்சம் இருந்தது, ஆனா ஈசாக்கோடு பேசினார், நீ இங்கே இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி தேவன் பேசினார். பேசும் பொழுது இந்த ஈசாக்கு வந்து என்ன செஞ்சாரு? கீழ்ப்படிஞ்சார். கீழ்ப்படிந்தபடினாலே அவர் வாழ்க்கையில தேவன் வந்து என்ன செஞ்சாரு? நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையிலும் தேவனுடைய திட்டத்துக்கு தேவனுடைய சித்தத்துக்கு நாம் விட்டு கொடுத்து நாம் வாழும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதித்து பல மடங்கு நம்மை பெருகச் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதிலே இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது பார்க்கிறோம், அந்த ஈசாக்கு வந்து பாருங்க துறவை வெட்டுறாரு. துறவு வெட்டும் போது அவருடைய எதிராளிகள் வந்து என்ன செய்யறாங்க? மூடி போட்டுறாங்க. முதல் துறவுக்கு என்ன பேர் வருது? ஏசேக்கு அப்படின்ற ஒரு துறவை தோன்றுறாங்க. தோண்டும் போது என்ன செய்யறாங்க? அதை மூடி போட்டுறாங்க. ரெண்டாவது சித்னான்ற துறவை தோன்றுறாங்க, அதையும் மூடி போட்டுறாங்க. ஆனா பாருங்க, மூணாவது ரெகபோத் அப்படின்னு சொல்லும்போது தேவன் எனக்கு இடம் உண்டாக்கினார்னு சொல்லி தேவனுடைய ஆசீர்வாதம் அந்த ஈசாக்கோடு இருந்தது. இருந்தபடினாலே அவங்க திரும்ப வந்து என்ன செய்ய முடியல, தொந்தரவு செய்ய முடியவில்லை. அதுபோல இன்றைக்கும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடன்படிக்கையின் பிள்ளைகளாய் இருக்கிற ஒவ்வொருவரோடும் இயேசு இருக்கிறார். சி ஈசாக்கின் தேவன் நம்முடைய தேவன், ஆபிரகாமின் தேவன் நம்முடைய தேவன் நம்மோடு இருக்கிறபடினால நாம் செய்கிற காரியங்கள்ல கர்த்தர் என்ன செய்கிறாரு? கூட இருந்து வழியை திறக்கிறார், தடைகளை மாற்றி போடுகிறார். தேவன் அப்படிப்பட்ட தேவனாய் இருக்கிறார். வேதத்துல வாசிக்கிறோம், உபாகமம் புஸ்தகம் ஏழுல பதிமூணு பதினாலு வாசிக்கும் பொழுது, உன்மேல் அன்பு வைத்து உன்னை என்ன செய்வேன், ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே உன்னை என்ன செய்வேன், பெருக பண்ணி சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாயின்னு சொல்றார். அதுபோல நம்ம மேல தேவன் அன்பு வைத்திருக்கிறார். தேவன் நம்ம மேல அன்பு வைத்தபடினாலே தேவன் நம்ம வந்து பெருக வேண்டும், உயர வேண்டும், எல்லா காரியத்திலும் நம்ம திருப்தியா ஒரு மன நிறைவோடு இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்று தேவன் என்ன செஞ்சிருக்கிறாரு, அன்பு வைத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உபாகமம் ஆறு பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வாசிக்கும் போது, உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்கு என்ன செய்வேன், தேசத்துல ஆசீர்வாதங்களையும் வெட்டப்பட்ட துறவுகளையும் நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ பழங்களையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தி அடையும் போது அவரை நீ என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாதுன்னு சொல்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது நம்முடைய தொழிலில், நம்ம வேலையில், நம்ம படிப்பு காரியத்தில் நம்ம ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது அவருக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நன்றினா அவரை மறக்கக்கூடாது. இது கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம், கர்த்தர் கொடுத்த வருமானம், கர்த்தர் கொடுத்த பிள்ளைகள், கர்த்தர் கொடுத்த ப படிப்பு அப்படின்னு சொல்லி என்ன செய்ய வேண்டும்? அவரை மறவாதபடிக்கு அவருக்கு நம்ம என்ன செய்ய நன்றி செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம உடன்படிக்கையின் பிள்ளைகளாக இருக்கிறோம். ஒரு ஒரு உதாரணம் வாசிக்கும் பொழுது பாருங்க, ஒரு பாஸ்டருடைய பையன் வந்து என்ன செய்வான், அப்பா ஹோட்டலில் போய் சாப்பிடணுன்னு இருக்கான். அவர் காசு வேணும்லப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்பா அவன் சொல்லியிருக்கான், அப்பா ஏடிஎம்முக்கு போங்க, கார்டை போடுங்க, நமக்கு பணம் கிடைக்கும், நம்ம எடுத்து செலவழிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்பா அந்த பாஸ்டர் சொல்லியிருக்காரு, அப்பா ஏடிஎம்மில் பணம் இருந்தால் தான் வரும், நம்ம பணம் போட்டிருந்தா தான் என்ன செய்யும் வரும், இல்லாட்டினா என்ன செய்ய முடியாது, பணம் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்களா. அதுபோல் நம்ம வாழ்க்கையில் ஏசப்பா நமக்காக டிபாசிட் பண்ணியிருக்கார், நமக்காக எல்லா அக்கௌண்ட்லேயும் என்ன செஞ்சு வச்சிருக்கிறார். விசுவாசித்து ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி நாம் செயல்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நூற்றுக்கு நூறு நம்மோட ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அந்த உடன்படிக்கை நிமித்தமாய் நாம் உரிமை சொத்தாக வாரிசாக நாம் விசுவாசித்து செயல்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், பேதுரு புதிய ஏற்பாட்டில் அஞ்சாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது பாருங்க, அவங்க ரா முழுவதும் கெனசரேத்து கடலில் ரா முழுதும் பிரயாசப்பட்டு அவங்களுக்கு மீன் கிடைக்கல. ஆனால் பாருங்க, தேவனுடைய வார்த்தையை கேட்டு பகலில் போட்டை கொடுத்து அந்த போட்லேருந்து ஆண்டவர் பிரசங்கம் பண்ணி அந்த பிரசங்கத்தை கேட்டு முடித்த பிற்பாடு பாருங்க, ஆண்டவர் நீங்கள் போய் வலையை போடுங்கன்னு சொல்கிறார். ஆனால் அவங்க வந்து சொல்கிறாங்க, ரா முழுதும் பிரயாசப்பட்ட ஒன்றும் கிடைக்கல ஆண்டவரே. வார்த்தையின்படியே அவர்கள் கீழ்ப்படிந்து போட்டாங்க. போட்டப்படினாலும் என்ன செய்ய, திரளான மீன்கள் வந்ததென்று வேதத்தில் வாசிக்கிறோம். அதுபோல் நம்ம ஆண்டுடைய வார்த்தையின்படி செயல்படும் பொழுது நம்முடைய தொழிலில், வேலையில், நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் திரளாய் பெருக பண்ணுவார். அவர் வா உடன்படிக்கையின் தேவன், சொன்னதை செய்கிற தேவன், அவர் உண்மை உள்ளவர். அந்த வார்த்தையின்படி அவர் நிறைவேற்றுவதற்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். அதுபோல் இஸ்ரவேல் ஜனங்களை அழைக்கும் போது சொல்கிறாரு, யாத்திராகமத்தில் வாசிக்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் மிகுதியும் பெருகினார்கள். அது என்ன செய்ய ஜனங்களுக்கு பிடிக்கலை. உடனே என்ன செய்ய அவங்களை ரொம்ப ஒடுக்குனாங்க. ஆனாலும் தேவன் அவர்களை என்ன செஞ்சார், பெருக பண்ணினார் என்று பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில் நாளுக்கு நாள் நம்ம என்ன செய்ய பெருக்கத்தை தேவன் விரும்புகிறார். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவங்க முன்னேற்றத்தை நாம் பெற்றோர் விரும்புகிறது போல ஏசப்பாவும் அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு விசுவாசிகளும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், பெருக வேண்டும், உயர வேண்டும், எல்லா காரியத்திலும் சிறந்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்ம வாழ்க்கையில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் என்ன செய்வோம்? ஆண்டவர் மிகவும் திரளாய் பெருக பண்ண அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அவரை விசுவாசிப்போம். அவர் மேலே உறுதியாய் அவரை பற்றி கொண்டு அவருடைய வார்த்தையின்படி செயல்படுவோம். நிச்சயமாய் தேவன் இந்த தேசத்திலே நம்மை பலுகி பெருகி வர்த்திக்க பண்ணுவார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.